நெருப்பு மேலே நின்ன அபிராமி பட்டருக்கு எந்த பயமோ பதட்டமோ என்ன ஆகுன்ற டென்ஷனும் இல்லை. அவருக்கு அன்னையோட இன்னும் க்ளோஸாக போகிற மாதிரி ஒரு பரவச நிலையில தான் இருந்தார். அவருக்கு தெய்வமும் நீ தான், எனக்கு தண்டனை கொடுத்த அரசனும் நீ தான், என்னை இரையாக்க ஆர்ப்பரிச்சிட்டு இருக்க நெருப்பும் நீதான்னும் போது அவருக்கு எந்த தேவையற்ற சிந்தனையும் இல்லை. அவர் மனசு முழுதா அன்னையிடம் திளைத்திருந்தது.
நித்திய மங்களையாகிய அபிராமி அன்னையே, நல்ல அதிர்வுகளை அளிக்கும் செம்மையான கலசத்தைப் போல மக்களுக்கு ஞானத்தை ஊட்டும் முளைகளை உடைய மலைமகளே, சகல வித்தைகளையும் செய்யும் சங்கும் அலைகளும் போன்ற நெகிழ்வான வளைந்த கரங்களை உடையவளே, பொங்கும் அலைகளை உடைய தாவுகின்ற கங்கையை தஞ்சமடையும் சிவபிரான் பக்கத்தை ஆட்கொண்டவளே, உடையவளே, கொழுந்துவிட்டு எரியும் தன்னை ஆட்கொள்ளவிருக்கும் நெருப்பின் பொன்னிறமான பிங்கலையே, நீல நிறத்தின் நீலியே, செந்நிறமான செய்யால் அனைத்து நிறங்களையும் தன்னுள் அடக்கும் வெண்மையான வெளியால் அனைத்தையும் தன்னுள் அடக்கி பசுமையை கொடுக்கும் பொற்கொடியே, இளவஞ்சி கொடியே, ஞானமில்லாத எனக்கு கனிந்த இறைவியே, வேதங்களின் சாராம்சமே, பனி சூழ்ந்த இமயத்தின் அரசியே, அனைவரையும் படைத்த பிரம்மனையே பெற்ற அம்மையே, நான் இறந்து மீண்டும் பிறவாமல் என்னை ஆட்கொள்ள வேண்டும் அன்னையே. உன் திருவுருவத்தை அன்றி வேறு எதையும் மனத்தில் கொள்ளேன். உன் அன்பர்கள் கூட்டத்தை விலக மாட்டேன். உன்னை துதன்றி மற்ற உலக விஷயங்களை விரும்ப மாட்டேன். மூன்று உலகங்களுக்கும் உள்ளே நின்று அதனை இயக்குபவளே, இவை அனைத்தையும் தாண்டியும் இருப்பவளே, உள்ளத்தில் விளைந்த அமுதமே, எல்லா இன்பங்களுக்கும் மூலமான ஆனந்தமே, எளியேன் மேல் கருணை கொண்ட கண்மணி மணியே, என் கண்மணியே, கண்மணியின் ஒளியே, ஒளிரும் பிரகாசமான அன்னையே, அணிக்கு அழகு ஊட்டுபவளே, பிணியால் உன்னை அணுகாதவர்க்கும் மருந்தாய் வந்து காப்பவளே, உயர்ந்த எண்ணங்களை உடையவர்க்கு விருந்தாய் இருப்பவளே, உன் மலர் பாதங்களை பணிந்த பின் வேறு எதையும் மனம் நாடவில்லை தாயே.
நான் முற்பிறவியில் பிறப்பறுக்க செய்த பல தவங்களின் பலனால் உன் அடியார் பின் திரிந்து அவர்களை பணியும் பாக்கியம் கிடைத்தது தாயே. மும்மூர்த்திகளுக்கும் அன்னையே, தீமை என்னும் நோயை போக்க உலகுக்கு கிடைத்த அருமருந்தே, என்ன உனது பெருமைகள்! இனி உன்னை மறவாமல் மனத்தில் நிறுத்தி தொழுவதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் தாயே.